அவனுக்கு பாட்டு கொடுத்தா.
உன் கண்ணு ரெண்டு நப்பா பழம் காய்ச்சி விட்டு கொய்யா பழம் மூடி வைக்காத திங்காம வீணடிக்காத.
புல்லரிக்க போகையில கொள்ளவர கேட்டவங்க தள்ளி நிக்காத மனச தள்ளி வைக்காத.
அடியே பஞ்சு முட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண
D J Alvarez.
என்ன நினைச்ச நீ என்ன நினைச்ச என் நெஞ்சுக்குள்ள உன்னை வச்சு தச்ச போது.
என்ன நினைச்ச நீ என்ன நினைச்ச, என் நெஞ்சுக்குள்ள உன்னை வச்சு தச்ச போறேன்.
கண்ணே உனக்கு மின்மினி புடிச்சி விளக்கா ஏத்தட்டுமா? விடியுற வரைக்கும் மடியில சாஞ்சி பேசவும் சொல்லட்டுமா?
பாட்டை போட்டு ஆட்டி தொழிலுக்கு நன்றி. எங்க டான்ஸ் பார்த்த ஆடியன்ஸ் உங்களுக்கு நன்றி. இந்த வாய்ப்பு கொடுத்த எங்க நிறுவனத்துக்கும் நன்றி. What a moment.
காளியா ஆடு.
பிள்ளதோ பிள்ளதே
தமிழ் தெரியாதா? ஹிந்தில
One second.
One, two, three, four, get on the dance floor. One, two, three, four, get on the dance floor. Booty shake, booty shake, come on, go hardcore. Shoulder, hitch, hitch, body, hitch, hitch, gimme, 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 gimme some more. One, two, three, four, get on the dance floor. Booty shake, booty shake, come on, go hardcore. Shoulder, hitch, hitch, body, hitch, hitch, gimme, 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 gimme.
அருமையாக நடனம்.
காரிருள் நேரத்தில கடுங்குளிர் வேளையில வானெங்கும் கேட்கிறதே ஆனந்த சங்கீதமே. காரிருள் நேரத்தில கடுங்குளிர் மேளதாளம் இல்ல, ஆட்டம் பாட்டம் இல்ல, ரத்தின கம்பளம் இல்ல, மாலை தோரணம் இல்ல. மேளதாளம் இல்ல, ஆட்டம் பாட்டம் இல்ல, ரத்தின கம்பளம் இல்ல, அங்க மாலை தோரணம் இல்ல. அந்த துணி கோலமா கண்ணுக்கு லட்சணமா கண்ணி மணி மடியில மந்தக்கு மத்தியில வாசி நம்மையோ உனக்கும் சேர்த்திட சமாதான சந்தோஷம் பூமியில தங்கிட.
மாணவர் கூட்டம் பாட ஆயர் குலாம் கூட ஏரோது கதி கலங்க ராஜசிங்கம் வந்தாரு. மாணவர் கூட்டம் பாட ஆயர் குலாம் கூட ஏரோது கதி கலங்க ராஜசிங்கம் வந்தாரு. விண்ணகம் மகிமையா மன்னகம் மகிழ்ச்சியா வேதங்கள் நிறைவேற வெற்றி கொடி நாட்டிட பெத்லகேம் ஊருல தாவீது வம்சத்துல நிம்மதிய தந்திட நீதிய காத்திட. காலிருள் நேரத்தில கடுங்குளிர் வேளையில வானெங்கும் கேட்கிறதே ஆனந்த சங்கீதமே. காலிருள் நேரத்தில கடுங்குளிர் வேளையில வானெங்கும் கேட்கிறதே ஆனந்த சங்கீதமே. பாவத்தின் அதிகாரம் பரந்தோடி போக பேரின்ப நற்செய்தி புவியெங்கும் வீச பிறந்தாரையா மண்ணில இயேசு சாமி. மனுஷனாக நமக்காய் பிறந்தாரையா, பிறந்தாரையா மண்ணில இயேசு சாமி. மனுஷனாக நமக்காய் பிறந்தாரையா. Happy Christmas, happy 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 Christmas, happy Christmas, happy Christmas. Merry Christmas, Merry Christmas, Merry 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 Christmas, Merry Christmas, Merry Christmas. Happy Christmas, Happy Christmas, Happy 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 Christmas, Merry Christmas, Merry Christmas, Merry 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 Christmas.
மூன்றாம் பரிசு பெர்சி. அதனைத் தொடர்ந்து இளைஞர்கள் கம்பை பிடி கப்பை அடி. முதல் பரிசு மெல்வின். இரண்டாம் பரிசு பலன் மற்றும் ஜோயல், ஆர்டி ஜோயல். மூன்றாம் பரிசு அந்தோணி ஜெரின் மெல்வின். அதனைத் தொடர்ந்து திருமணமான பெண்கள் மூணு ஒன்று நாலு உருவிப்பாடு நூறு. முதல் பரிசு எமல்டா.
இரண்டாம் பரிசு ஜெனிஃபர். மூன்றாம் பரிசு கலா மற்றும் ஜீவா.
கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. கையை அறுபட நூல் இழுத்தவங்களாம்.
அதனைத் தொடர்ந்து திருமணமான ஆண்கள் கண்ணை நம்பாதே கண்ணாடியை நம்பு. முதல் பரிசு பிரகாஷ், ஓனர் பிரகாஷ். இரண்டாம் பரிசு ஜேம்ஸ் ஆர்மி.
டவர் இல்லையா?
மூன்றாம் பரிசு ராபர்ட் ஆர்மி.
டவர் இல்லையா? இல்லை இல்லை, டவர் டவர் இல்லையா? டவர் கிடைக்கலையா? லைவ் போதா?
அதனைத் தொடர்ந்து கபடி போட்டி வின்னர் பெனி டீம், பெனி நெட்கப்பே உரிமையாளர் Benny team, Benny, Dixon, Ajay, A Joel, Alvin, Sam, Joshua, Anees. அப்படியே எல்லாரும் வரிசையா ஓடியாங்க, ஒரு குரூப் ஒன்று எடுத்துடலாம்.
S V R P function என்ற யூடியூப் சேனல்ல லைவ் டெலிகாஸ்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. அதனால தயவு செஞ்சு கைதட்டுங்க. ஒரு லைவ் டெலிகாஸ்ட்ல கைதட்டலைன்னா நல்லா இருக்காது.
Runner up Joshua team, Joshua, Darshan, Jerome, Jaison, Jeswin, Praneeth, Jersin, Saran. ரெடியா வாங்க முன்னாடி. Runner up Joshua team, Joshua, Darshan, Jerome, Jaison, Jeswin, Praneeth, Jersin, Saran.
Joshua, Joshua team second prize. Jo Joshua, Darshan, வரிசையா வாங்க. Darshan, Jerome, Jerome, Jaison, Jeswin, Praneeth, Jeffrey, Saran. என்னடா கைதட்ட ஆள் என்ன மியூசிக் போறீங்க? கைதட்ட ஆளுன்னு மியூசிக்லாம் போடுறாங்க பாப்போம், கைதட்டுங்க. அதனைத் தொடர்ந்து volleyball winner up Kevin team, Kevin army, Kevin.
மச்சான் பிரகாஷ் கொஞ்சம் வேகமா வாங்க.
என்ன நிறைய பிரைஸ் இருக்கு. ஜெரோ மாமா வீட்டுல இருந்து தராங்க சந்தியாவுக்கு, army man. Runner up Pepin, Marcel, Joe, Leo, Ando Pepin, Marcel Henry, Martin Joe, Franklin Leo, Darwin Prakash, Jerome, James Vishal.
பிராங்க்லின் லியோ வீட்டிலேருந்து யாராவது வந்திருக்கீங்களா? வந்தால் வந்து மேட்ச்சில் வந்து ப்ரைஸ் வாங்கிக்கோங்க. அப்படியே வாங்க, ஒரு குரூப் கட்டணும். அதனைத் தொடர்ந்து throwball winner up Vincy team. Vincy, Percy, Rency, Akshaya, Sandhya, Reshma, Stalina. அதனைத் தொடர்ந்து குடில் அமைத்தல் முதல் பரிசு James Diana James. James Bond James Bond Diana. இரண்டாம் பரிசு தமிழரசன் கலைச்செல்வி. இரண்டாம் பரிசு தமிழரசன் கலைச்செல்வி மற்றும் சார்லஸ் ரொசாரி. மூன்றாம் பரிசு பெனி பென்சி மற்றும் ஜேம்ஸ் சுதாதேவி.
இந்த வருஷம் குடில் எல்லாமே அருமையா இருந்துச்சு. எந்த குடிலுக்கு ஃபர்ஸ்ட் கொடுக்கறது செகண்ட் கொடுக்கறதுனே தெரியல. அதனாலதான் ரெண்டாவது மூணாவதுலாம் ரெண்டு ரெண்டு பிரைஸ் கொடுத்துருக்கோம்.
தமிழரசன் கலைச்செல்வி மற்றும் சார்லஸ் ரோசரி. மூன்றாம் பரிசு பென் பென்சி பெனி மற்றும் ஜேம்ஸ் சுதாதேவி.
Arulanandu A E O, Susai Nallaiah, John Bosco, Sherlin Mary, Vimal Viji, Arokiam Priya.
இந்த வருஷம் அருமையா குடில் அமைச்சிருந்தாங்க. தயவு செஞ்சு எல்லாரும் கைதட்டுங்க. எல்லா வருஷமும் இதே மாதிரி குடில் அமைய இளைஞர் மன்றம் உங்களுக்கு எப்பவும் நல்ல பிரைஸா வாங்கி தரோம்.
Ranjith Sahayasanthi, Arulanandu A E O, Susai Nallaiah, John Bosco, Sherlin Mary, Vimal Viji, Arokiam Priya.
அருணே.
நம் மண்ணின் மைந்தர் ஃபாதர் ஜேம்ஸ் வளனரசு அவர்களுக்கு இளைஞர் மன்றத்தார் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் பேசி போயிருங்க. ரொம்பலாம் டைம் இல்லை, ரெண்டே ரெண்டு நிமிஷம்.
அருள் தந்தை அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வாழ்த்துறை வழங்குறதுக்கு நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த மாதிரிலாம் ஊக்குவிக்க ஆள் இல்லாமல் இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இளைஞர் மன்றம் வந்து ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள், அஞ்சு நாள், இந்த வருஷம் மட்டும் இல்லை, பல வருஷங்களாக இதை செஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். அதுபோல் பங்கு தந்தையும் சரி, மக்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த மாதிரி கொண்டாடும் போது வெளியில் இருக்க எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம மக்கள் வந்து இன்னும் இவ்வளோ ஆக்டிவாக இருக்கிறாங்க, இவ்வளவு கலை நிகழ்ச்சிகள், இவ்வளவு ப்ரைஸ்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு உண்மையிலேயே இளைஞர் மன்றம் ரொம்ப முயற்சி எடுத்திருக்கிறீங்க. உங்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள். எல்லாருக்குமே ரொம்ப வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் அண்ட் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நாளை காலையில் போயிடுவேன், அதனால் நாளைக்கு இருக்க மாட்டேன். முதல் முறையாக நான் கிறிஸ்மஸ்க்கு லீவுக்கு வந்திருக்கிறேன். போன உடனே அங்கே வேலை இருக்கும், அதனால் நாளைக்கே கிளம்புறேன். எல்லாருக்கும் நன்றி. திரும்பவும் எல்லாருக்கும் புத்தாண்டு கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். Thank you. இளைஞர் மன்றம் இது மாதிரி நல்ல பல விஷயங்களை செஞ்சு முன்னேறி வரணும்னு சொல்லி நாங்கள் சிறப்பாக ஜெபிக்கிறோம். Thank you.